பொதுவாகவே இன்றைய வாழ்க்கையில் நமக்கு எல்லாத்துக்குமே மிகப்பெரிய கேள்விக்கு பதில் கிடைக்காத ஒன்று என்னன்னா, நம்ம எல்லாருமே ஒரு ஆவலில், ஒரு ஆர்வத்தில் நம்ம எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும், எப்படியாவது சந்தோஷமா இருக்கணும், எப்படியாவது கவலை இல்லாம இருக்கணும்னு எல்லாருமே நினைக்கிறோங்க. ஏழை, பணக்காரர், படித்தவர், படிக்காதவர், எல்லாருமே யோசிச்சுட்டு தான் இருக்கோம். ஆனா இந்த உண்மையான சந்தோஷம் எங்க இருக்கு, எப்படி உருவாக்குறது அப்படின்னா, உண்மையான சந்தோஷம் பணத்தில் இல்லவே இல்லைங்க, பொருளிலும் இல்லை, சொத்திலும் இல்லை, வெளியிலும் இல்லை. இந்த சந்தோஷங்கிறது வெளியில எங்க தேடினாலும் கிடைக்காது. ஆனா அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு நம்ம கிட்ட நல்ல மனம் இருந்தால் நம்ம இருக்கிற இடத்துலயே சந்தோஷத்தை அனுபவிக்கலாம். அல்லது சினிமாவுக்கு போய் சினிமா பார்த்தோம்னா சந்தோஷத்தை அனுபவிக்கலாம். அல்லது ஏதாவது பிக்னிக் போலாம், ஏதாவது சாப்பிட்டா சந்தோஷம், ஏதாவது பார்த்தா கேட்டா உணர்ந்தால் சந்தோஷங்கிறது எல்லாமே இந்த ஐம்புலன்களால மட்டும்தான் சந்தோஷிக்க முடியும். ஆனா அந்த சந்தோஷம் எல்லாமே தயவு செய்து புரிஞ்சுக்கணும், சிற்றின்பத்தை சார்ந்ததுதான். இந்த ஐம்புலன்களால் நமக்கு என்ன சந்தோஷம் வந்தாலும் நீங்க கவலையே பட வேண்டாம், யோசிக்கவே வேண்டாம், அது சிற்றின்பம் சார்ந்த சந்தோஷம், சிற்றின்பம் சார்ந்த சுகம். ஆனா இதை எல்லாத்தையும் தாண்டி பேரின்பத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வழி அல்லது ஒரு கருவி நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கு. பேரின்பத்தை அனுபவிக்கக்கூடிய, பேரின்பத்தை அடையக்கூடிய ஒரு வழி, ஒரு கருவி நம்ம கிட்ட இருக்கு. அதுதான் மனம் என்கின்ற கருவி. அதுதான் மனப்பாதை அல்லது மன வழி என்கின்ற வழி. நம்ம எப்ப நம்ம மனதோடு நம்ம நெருங்கி நம்ம இருக்கிறோமோ அப்பவே அந்த மனதுக்கு சந்தோஷம் தான். எதுவுமே வெளியிலிருந்து வரணுங்கிற அவசியமே இல்லை. பொருளால், பணத்தால், சொத்தால் நம்ம சந்தோஷப்படுறோம் வைங்களேன், அந்த பொருளும் பணமும் சொத்தும் நம்மை விட்டு விலகும் போதோ அல்லது நம்மை அதை விட்டு விலகும் போதோ அப்ப சந்தோஷம் அதனாலதானே வருது, போயிடுமே. ஆனா நம்ம எல்லாம் ஒரு மிகப்பெரிய கடுமையான ஒரு பயிற்சியில முயற்சியில நம்ம இறங்கிட்டோம்னா வாழ்க்கைய எப்போதும் சந்தோஷமா வச்சுக்க முடியும். அதுக்கு ஒரே ஒரு வழி என்னன்னா, நான் இன்னையிலிருந்து என்ன நான் சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு வேற எதையுமே வெளியில் நான் தேட மாட்டேன். என்னை நான் சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு வெளியில ஒரு நபரையும் ஒரு பொருளையும் நான் தேட மாட்டேன்.
என்னுடைய சந்தோஷம் எனக்குள்ள இருந்து தான் வெளியில வரணும். அதனால இன்னையிலிருந்து என்னுடைய சந்தோஷத்தை நான் எனக்குள்ளதான் தேடிக்க போறேன்னு முயற்சி எடுத்தோம்னா, அந்த முயற்சியில ஒருவேளை நம்ம எல்லாரும் வெற்றி அடைந்தால், இங்க இருக்கிற நம்ம ஒவ்வொருத்தரும் அவங்கவங்கள நான் சந்தோஷமா வச்சுக்க என்னால முடியும்னு ஒரு முடிவுக்கு நம்ம வந்துட்டோம்னா, நம்மை சந்தோஷப்படுத்துறதுக்கு இன்னொரு நபர் அவசியம் இல்லாம போயிடுறாரு. அப்ப நம்ம யாருமே நம்ம குடும்பத்தை எப்படி சந்தோஷமா வச்சுக்கிறது, நம்ம சொந்த பந்தங்களை எப்படி சந்தோஷமா வச்சுக்கிறது, இந்த ஊரை எப்படி சந்தோஷமா வச்சுக்கிறது, இந்த உலகத்தை எப்படி சந்தோஷமா மாத்துறது, இதெல்லாம் அர்த்தம் இல்லாத கேள்விகள், அர்த்தமே இல்லாத முயற்சிகள். வேண்டாங்க. தன்னைத்தான் சந்தோஷமாக வைத்துக் கொள்ள தெரியாத ஒரு மனிதனால் எப்படிங்க ஒரு குடும்பத்தை சந்தோஷமா வச்சுக்க முடியும்? தன்னைத்தான் சந்தோஷமா வச்சுக்க தெரியாத ஒரு மனிதன் எப்படி தன்னுடைய உறவுகளை, எப்படி தன்னுடைய ஊரை, அல்லது எப்படி இந்த உலகத்தை போய் சந்தோஷப்படுத்த முடியும்? சட்டியில என்ன இருக்குதோ அதுதானே அகப்பைக்கு வரும்னு சொல்லுவாங்க. உனக்குள்ள என்ன இருக்குதோ அதுதானே அடுத்தவங்களுக்கு வரும். அப்ப நம்ம ஒவ்வொருத்தரும் நம்மை தான் நம்மை நாம் சந்தோஷமா வச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப சுலபம் தான். இந்த ஒரு உடலை, இந்த ஒரு உடலினுடைய எல்லைக்குள்ள, இந்த உடலுக்குள்ள இருக்கக்கூடிய உள்ளத்தை, அந்த உள்ளத்துக்குள்ள இருக்கக்கூடிய உணர்வுகளை மட்டும் நம்ம சந்தோஷமா வச்சுட்டா போதுங்க. சின்ன வேலைங்க, ரொம்ப சின்ன வேலை. உலகத்தை சந்தோஷப்படுத்துறது பெரிய வேலை, அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துறது கூட கொஞ்சம் கஷ்டம். ஆனா நம்மை நாம் சந்தோஷப்படுத்துறது கஷ்டமான வேலையில, ரொம்ப எள்ளு வேலை, கடுகு வேலை, சின்ன வேலை. அப்ப என்ன இருந்து நான் மற்றவங்களை பத்தி எனக்கு கவலை இல்லை, நான் என்னை நான் நான் சந்தோஷமாக எனக்குள்ள நான் இருந்துக்குவேன்னு நீங்க முடிவு பண்ணி பயிற்சி எடுத்துட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் உங்களை அல்லது நம்மை எல்லாத்தையுமே ஒரு வண்டியில ஏத்தி கொண்டு போய் நரகத்திலேயே தள்ளுனாலும் நம்ம அங்க போய் நம்ம எப்படி இருக்க போறோங்க? இங்கதான் நம்ம சந்தோஷமா தனக்குள்ள நாம் சந்தோஷமா இருக்க நம்ம பழகிட்டோமே. அப்ப நரகத்துக்கே போனாலும் கவலை இல்லை, அங்க போனாலும் நான் ஆனந்தமா தான் இருப்பேன், அங்க போனாலும் சிரிச்சுட்டு தான் நடப்பேன், அங்க போனாலும் மகிழ்ச்சியா தான் தூங்குவேன், அங்க போனாலும் நான் ஆனந்தமா தான் இன்பமா தான் இருப்பேன் அப்படிங்கிற பயிற்சியை இங்க நம்ம எடுத்துட்டோம்னா, அதுக்கப்புறம் நமக்கு வாழும் போதே கிடைக்காத சந்தோஷம், மகிழ்ச்சி, இன்பம், சுகம், பேரின்பம் இறந்ததுக்கு பிறகு கிடைச்சி என்ன பிரயோஜனங்க? அதை நம்ம அனுபவிக்க முடியுங்கிறது என்ன உத்தரவாதம் இருக்கு? ஒண்ணும் கிடையாது. அதனால இருக்கும் வரைக்கும் தான் இந்த உலகத்துக்கும் நமக்கும் இருக்கின்ற உறவு. இந்த இதை இழந்துட்டோம்னா அதுக்கப்புறம் எந்த உலகத்தில் எப்படியும் தெரியாது. அதனால இன்னும் இருந்து நம்ம ஒவ்வொருத்தரும் நமக்குள்ள முதலில் முதலில் மகிழ்ச்சியை உருவாக்கிட்டோம்னா, நம்ம சிரிச்ச முகத்தோடு யாருமே பேச வேண்டாம். நம்ம ஒரு சந்தோஷமான முகபாவத்தோட வீதியில இறங்கி நடந்தா கூட நம்ம பார்க்கறவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்லைங்களா? நம்ம அழுது வடிகிற முகத்தோடையும் அல்லது கவலை தூங்கிய முகத்தோடையும் நம்ம நடந்து போனோம்னா நம்மளை பார்க்கும்போது அடடா காலங்காத்தால இவங்க முகத்திலேயே முழிக்க வேண்டியது வந்துருச்சேன்னு கூட நினைக்க வைக்க முடியும் இல்லைங்களா? வைக்கிறதுக்கான சூழ்நிலை வந்துடும் அல்லவா? அதையெல்லாம் இன்னைக்கு விட்டுட்டு நம்ம இனி ரோட்ல இறங்கி நடந்தால் கூட சிரித்த முகத்தோட தான் நம்ம நடக்கணும். நம்மை பார்ப்ப பார்ப்பவர்களுக்கெல்லாம் அந்த சிரிப்பும் அந்த சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பிரதிபலிக்கணும். இது ஒரு மிகப்பெரிய தானம்னு சொல்லியிருக்காங்க. நீங்க பணம் பொருள் சொத்தெடுத்து நீங்க வாரி இறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க உங்களுடைய அன்பான வார்த்தைகளை கொடுத்தால் அது மிகப்பெரிய தானம். உங்களுடைய முகத்தை நீங்க கவலை இல்லாம ஆனந்தமா வச்சுக்கிட்டால் போதும், அடுத்தவங்களுக்கு நீங்க கொடுக்கின்ற மிகப்பெரிய ஆறுதல்ங்கிறாங்க. ஏன்னா யார் சந்தோஷமா இருக்காங்களோ அவங்க கிட்ட போய் தான் கவலைப்படுறவங்க போய், ஏங்க நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன காரணம், என்னுடைய கவலைக்கு ஏதாவது அர்த்தம் இருந்தா எனக்கு சொல்றீங்களா, இதை நீக்கிறதுக்கு உண்டான ஆலோசனை கொடுக்குறீங்களான்னு கேட்பாங்க. அதனால இன்று முதல் நாம் ஒவ்வொருவரும் முதலில் நம் உள்ளத்தை அமைதியான உள்ளமாக மாற்றிக்கொள்வோம். ஏனென்றால் அமைதியில் இருந்துதான் அன்பும், அமைதியில் இருந்துதான் ஆனந்தமும், அமைதியில் இருந்துதான் அருளும், அமைதியில் இருந்துதான் ஆரோக்கியமும், ஏன் அமைதியில் இருந்துதான் அருட்பெரும் ஞானமும் கிடைக்கும். எனவே மனித வாழ்வுக்கு அடிப்படையான அமைதியை இன்று முதல் நாம் ஒவ்வொருவரும் கொஞ்சம் நம் உள்ளத்துள் நிறைத்துக் கொள்வோம். அடுத்து இன்று முதல் நம் ஒவ்வொருவரின் உதடுகளும் அன்பான வார்த்தைகளை மட்டுமே பேசுகின்ற உதடுகளாக மாறட்டும். அன்பாலும் அமைதியாலும் ஒவ்வொரு மனிதரும் இன்று முதல் தெய்வமாக வேண்டும். அன்பாலும் அமைதியாலும் ஒவ்வொரு குடும்பமும் இன்று முதல் கோவிலாக வேண்டும். அன்பாலும் அமைதியாலும் ஒவ்வொரு ஊரும் இந்த உலகும் மொத்த பிரபஞ்சமும் இன்று முதல் சொர்க்கமாக மாற வேண்டும். இன்று முதல் சொர்க்கமாக மாற வேண்டும். ஆம், உங்கள் ஒவ்வொருவரின் அமைதியான உள்ளத்தாலும் அன்பான உதட்டாலும் உங்கள் வாழ்வும் இந்த உலகும் இன்று முதல் சொர்க்கமாகவே மாறட்டும். இன்று முதல் சொர்க்கமாகவே மாறட்டும். அதற்காக மனித உள்ளத்தின் அதர்மம் என்று கூறப்படும் அர்த்தம் இல்லாத கோபங்களையும் அவசியமே இல்லாத கவலைகளையும் இன்று முதல் நாம் இங்கேயே விட்டுவிட்டு செல்வோம்.
அல்லது இங்கேயே வீசிவிட்டு செல்வோம். அதற்கு பதிலாக மனித உள்ளத்தின் தர்மம் என்று போற்றப்படும் அளவு கடந்த அன்பையும் ஆழமான அமைதியையும் எவ்வளவு வேண்டுமோ இன்று முதல் நம் உள்ளத்துள் நிறைத்துக் கொள்வோம். எங்கு சென்றாலும் அமைதியை எடுத்தும் செல்வோம், மக்களுக்கு கொடுத்தும் செல்வோம். சிவோம் சிவோம். சம்போ.